அந்த ஸ்னேகா மேம் பாட்டு வரும்போது கண்ணில் தண்ணி வந்துருச்சு எனக்கு. அந்த ஒரு பிளைண்ட் வந்து ஃப்ளூட் வாசிட்டு கண்ணை துடைப்பார், எனக்கு கண்ட்ரோல் பண்ணவே முடியல, அப்படியே அழுக வந்துருச்சு. சேரன் சார் வந்து நீ இடிச்சு என்னடா நடிக்கிறியா நீ அப்படின்னு கேட்டே இருந்தார். சார் உண்மையிலேயே சார் என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியலன்னு சொல்லி சொல்லும் போதே அழுதுகிட்டே இருந்தேன். அதே எமோஷன் இப்போ இங்கே வந்து அந்த இன்ட்ரோ வீடியோ பார்க்கும்போதும் எனக்கு வருது. ஒரு ஒரு உண்மையான கலைஞன் வந்து ஒரு படத்தை எந்த அளவுக்கு நேசித்து எடுத்திருந்தா ஒரு ஃப்ரேம் பார்த்தா கூட அது நம்மளை தாக்குதுங்கிறது வந்து எனக்கு இருபது வருஷம் கழிச்சும் அதே இன்டென்சிட்டியோட அந்த வைப்ரேஷன் வந்துச்சு. சேரன் சார் அப்படிங்கிற ஒரு ஒத்தை மனுஷனோட உழைப்பு தான் ஆட்டோகிராஃப். கீழே வந்து எண்ணற்ற பேர்கள் இருக்கலாம் இங்கே. ஆனால் நான் வந்து எப்படி அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் வந்து கூடவே இருந்தாங்களோ அதே மாதிரி அவரோட பிகினிங் ஸ்டேஜில் இந்த படம் ஆரம்பிக்கும் போது அவர் ஒவ்வொரு ஹீரோவாக போகும்போது நானும் கூட போனேன். ஒவ்வொரு ஸ்டேஜும் நான் வந்து பார்த்தேன். அவர் நடிக்கணும்னு முடிவு பண்ணது, ஆட்டோகிராஃப்னு டைட்டில் வச்சப்போ எழுந்த எதிர்ப்புல இருந்து அதை யாரும் படிக்கக்கூட முடியாது சார். அந்த இஃப்பை வந்து எப்படி எழுதுவீங்க, ஆட்டோகிராஃப்ன்றது இங்கிலீஷ் வார்த்தை, இப்படி பல பல விஷயங்கள் எல்லாத்தையும் அந்த ஒரு மனுஷன் அவன் மைண்டுக்குள்ளே வச்சு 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 பண்ணான். அந்த கேரளா போர்ஷன் தான் ஃபஸ்ட்டு நாங்கள் ஷூட் பண்ணோம். அந்த படத்துக்கு வந்து மொத்தம் நாலு ஹீரோயின். அது வந்து சேரன் சார் பொறுப்பு. நாலு கேமராமேன் ஆனதுக்கு நான் தான் பொறுப்பு. எல்லாரும் சண்டை போட்டு சண்டை போட்டுன்னு சொல்கிறாங்கல்ல, சண்டைங்கிறது என்னன்னா ஒருத்தன் மைண்டில் ஒரு படத்தை வச்சிருக்கான், அதை வந்து அவன் வந்து ஒரு தவம் மாதிரி பண்ணிட்டு இருக்கான். அதை வந்து அவன் அவனே ப்ரொடியூசராகவும் இருந்து அவனே நடித்து அவனே எடுக்கும்போது அதை எப்படி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி அதை வாங்கி அப்படிங்கிற அந்த பெயினில் வர அந்த கம்யூனிகேஷன் கேப் தான் அது. அது எனக்கு அப்பவும் புரிய எனக்கு புரியவே இல்லை. எனக்கு வந்து சேரனுங்கிற மனுஷன் அவனோட சினிமாவோட பேஷன் இதெல்லாம் வந்து எனக்கு வந்து பயங்கரமாக கனெக்ட் ஆயிடுச்சு எனக்கு நாங்கள் முத முதல்ல மீட் பண்ணப்போ. அதனால் சேரன் வந்து கஷ்டப்படக்கூடாது, சேரன் வந்து நஷ்டப்படக்கூடாதுன்றதுல வந்து நான் ரொம்ப என்னோட ஒளிப்பதிவையும் தாண்டி நான் வந்து அக்கறை எடுக்க ஆரம்பித்தேன். சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு பேக்கப் சொல்லுவார். Six o'clock sir, six o'clock double bed ஆகுது சார் நான் சொல்லுவேன். அது எதுக்குங்க உங்களுக்கு இன்னும் ரெண்டு ஷார்ட் இருக்குங்க நீங்கள் எடுங்க அப்படின்ட்டு சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு சொல்லுவார். சார் ஒரு ஆஃப் அன் அவர் நீங்கள் முன்னாடி சொல்லியிருந்தா இவ்வளோ தௌசண்ட் சேவ் பண்ணியிருக்கலாமே சார். எனக்கு வந்து பயங்கர அதில் தான் எனக்கும் அவருக்கும் வந்து பயங்கர சண்டையே வந்துச்சு. ஸோ அந்த சண்டையை வந்து ரொம்ப ஜெனுயினாக அவர் அப்ரோச் பண்ணி இதை வந்து ஒரு கேமராமேனை எடுத்துகிட்டு இன்னொரு கேமராமேன் போட்டால் நல்லா இருக்காது, நாலு ஸ்டோரி இருக்குது, நாலு ஸ்டோரிக்கும் நாலு டிஃப்ரெண்ட் கேமராமேன் வச்சுக்கலான்னு சொல்லி அவர் சொன்னார். நான் சண்டை போட்டு எங்கேயுமே போகல, அவர் கூட தான் இருந்தேன். ஃபுல் ஆட்டோகிராஃப் ப்ராசஸும் எனக்கு தெரியும். ஆட்டோகிராஃப் முடிஞ்சதுக்கப்புறம் அவர் பேனர்லேயே திருப்பி நான் என்ன டைரக்டர் ஆக்குறாரு, அதுலேயும் நாங்கள் சண்டை போட்டோம். ஸோ இன்றைக்கும் கோலி சோடா வெப் சீரிஸ் பண்ணோம். இப்போ நான் பண்ணிட்டு இருக்க காட்ஸ் அண்ட் சோல்ஜர்ஸ்லையும் சேரன் சாருக்கு ஒரு கேரக்டர் இருந்தது. ஸோ நாங்கள் வந்து சண்டை போட்டுக்கிட்டே இத்தனை வருஷமும் இவ்வளோ பேருமே ஒன்றா ஒரே ஸ்டேஜில் உட்காந்து ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு வந்து அந்த மனுஷனோட அந்த சினிமா மேலே இருக்கிற ஒரு நேர்மையான காதல் தான் காரணம்.
கடைசி டிக்கெட்டு நானும் என்னோட டைமும் சேர்ந்து நான் அமீர் சாருக்கு கொடுத்துட்றேன். அவர் வந்து சிறப்பாக பேசுவாங்க. ஸ்னேகா மேடம் பாவம் ஆறு மணிக்கெல்லாம் நான் விட்டுருங்கன்னு கால் ஷீட்டுக்கு வந்து போகிற டைமை விட முன்னாடியே சொல்லி கேட்டுட்டு தான் வந்திருக்காங்க. ஸோ அதனால் அவங்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நான் முடிச்சிடுறேன். எல்லாருக்கும் சேரன் சாருக்கும் அவருக்குமான அனுபவம் சொன்னாங்க. நான் சினிமாவுக்கு நடிக்கணுங்கிற நம்பிக்கையில் ஏதோ பைய தூக்கிட்டு வந்தாச்சு. அப்போல்லாம் லெட்ரு ஒன்று இருந்துச்சு. ஒரு லெட்ரு தான் என்னையும் அவரையும் கனெக்ட் பண்ணிச்சு. லோகநாதன் சித்தப்பா கொடுத்த ஒரு லெட்ரு. அவரை போய் பார்த்துட்டு சொல்ல மறந்தை முடிஞ்சிட்டு ஒரு போராட்டம் முடிஞ்சிட்டு உள்ளே போனார். உள்ளுக்குள்ள ஆஃபீஸ்க்கு தேடிட்டு அந்த லெட்டரை எடுத்துகிட்டு போய் பார்க்கும்போது பார்த்துட்டு சரி வாங்க அப்புறமா நான் படம் பண்ணும்போது கூப்பிட்றேன்னு சொன்னார். அதுக்கப்புறம் அங்கேருந்து தான் அதுக்கப்புறம் திருப்பவும் அவரை தேடி போய் லெட்டரை எடுத்துகிட்டு ஆஃபீஸ்க்கு என்ன பண்ணுவேன், ஃபோன் அடிச்சிருவேன் நான். லோகநாதன் சித்தப்பா இருக்கார், அவர் ஒரு லெட்டர் கொடுத்தாரு, அவருக்கு ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்லி கனெக்ட் பண்ணோடனே சாமசிவன் பண்ண யாரோ சொந்தக்காரங்க போல இருக்குது, ஊர்லேருந்து ஃபோன் அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நேரம் மேலே கனெக்ட் பண்ணிட்டு கொடுத்துருவாங்க. ரெண்டு தடவை மூணு தடவை கனெக்ட் பண்ணோன்னே கூப்பிட்டு திட்டாரு, ஏ ஃபோன் பண்ணால் நேரம் வே வேலையில் இருக்கு எனக்கு கனெக்ட் பண்ணி விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் ஆஃபீஸ்க்கு திருப்பம் தேடி ஆட்டோகிராஃப் பண்ணுறாருன்னு கேள்விப்பட்டு திருப்பம் அப்போ பார்க்கும்போது சினிமாவில் வந்து அப்போது எனக்கு பெரிய அனுபவம் இல்லை, எப்படி ஃபோட்டோ எடுக்கணும்னு தெரியாது, எதுவுமே தெரியாது. சும்மா அந்த ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வேலை பார்த்துட்டு ஒரு ஜிம்மில் வேலை பார்ப்போம், சண்டே ஒரு ஆஃப் டே இருக்கும், ஃபோட்டோ எடுத்துகிட்டு போவோம். அப்போது ஒரு ஃபோட்டோ ஆல்பம் பார்த்துட்டு நானும் என்னோடய ஃப்ரெண்டு ஷபீர்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போனோம். பார்த்துட்டு அப்படியே பொறுமையாக பார்த்தாரு. அந்த இடத்துல பார்த்துட்டு ஒரு கேள்வி கேட்டார், இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது யார், இது யார்? அவன் ஃப்ரெண்டு அவனும் பார்த்துட்டு இந்த மூணு உடம்பு, நான் ஒரு பாடியில் ரெண்டு மூணு சேஞ்சஸ் பண்ணி வச்சுருந்தேன். அப்போ சிக்ஸ் பேக் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் ட்ரெயினராக இருக்கும்போது இன்னொரு கொஞ்சம் வெயிட் போட்டு அப்படிலாம் இருந்து இதெல்லாம் எப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டார். இது பண்ணலாம் சார், ஒர்க் அவுட் பண்ணால் பண்ணலாம். நீங்கள் யார் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டார். நான் அந்த ஃபிட்னஸ் ட்ரெயினராக இருக்கேன் சார் அப்படின்னு சொன்ன உடனே, அப்படியா சரி நாளைக்கு காலைல வந்து என்னை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மேலே கொடுத்துட்டு போயிட்டார். அப்போது போய் உட்கார்ந்ததுக்கப்புறம் ஒரு படம் பண்ணுறேன், ஏன் இந்த மாதிரி செய்ய முடியுமா? ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து கமல் சார் தான் ஒரு படத்துக்கு வந்து ஒரு கேரக்டருக்கு உருமாற்றிக்கிறது, உடம்பை வந்து வருத்திக்கிறது, டயட் இருக்கிறது, இதெல்லாம் வந்து ரொம்ப ஈடுபாடோடு செய்கிறது வந்து அப்போ கமல் சார் தான் ரொம்ப பர்ஃபெக்ஷனாக பண்ணிகிட்டு இருக்க ஒரு காலகட்டம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி. அப்புறமா விக்ரம் சார் பண்ணிட்டு இருந்தார்.
எல்லாருக்கும் வணக்கம். எங்கேருந்து தொடங்குறதுன்னு தெரில, ஏன்னா எல்லாருமே அரை மணி நேரம் அரை மணி நேரம் பேசிட்டாங்க. இப்போ இருக்கிறதே பத்து நிமிஷத்தில் மீட்டிங்கை முடிக்கணும். நன்றி வணக்கம்னு சொல்லிடலாம். ஆனால் ரொம்ப முக்கியமான ஒரு மேடை, ஒரு ரெண்டு மணித்துளிகளை மட்டும் நான் எடுத்துக்கிறேன். இந்த மேடையில் வந்து நான் இங்கே நிற்கிறதுக்கு காரணம் முதல்ல நன்றி சொல்ல வேண்டியது இசையமைப்பாளர் பரத்வாஜ் அவர்கள் இங்கே இல்லை, இல்லைனாலும் அந்த நன்றி நான் சொல்ல வேண்டியிருக்கிறது. காரணம், இயக்குனர் சேரன்ஸ் அவர்கள் வந்து நான் பார்க்குறதுக்கு பல மாதங்கள் வெளியில் அவருடைய அலுவலகத்துக்கு வெளியில் நிற்கும்போது எப்பயாவது பார்த்துட்டா போதும் சினிமாக்குள்ளே உள்ளே போயிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு இருக்கும்போது நிறைய அசிஸ்டன்ட் நம்பி நம்பி அவங்க அழைச்சிட்டு போவாங்க. அங்கே போய் ரோ அலுவலகத்துக்கு வெளியே நின்றுட்டு இருப்போம். நான் பார்த்துட்டேன் கூப்பிடுவார் அப்படின்லாம் சொன்னாங்க. அப்படி ஒரு பல வருஷத்தை நான் இழந்திருக்கேன் அதில். ஆனால் அது எல்லாமே ஏமாற்று வேலைங்கும்போது இவரை பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. அவரை காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது கேட்பாங்க, எங்கேயாச்சும் அழைச்சிட்டு போக சொல்லுவாங்க பைக்கில், அப்படிலாம் நிறைய சுற்றிருக்கேன். அதெல்லாம் பெரும் கதை, அது வேண்டாம். எதுக்கு சொல்லணும்னா, அப்போ பரத்வாஜ் சார்கிட்ட தான் நான் போயிட்டு பாடல் டியூனுக்கு எழுதுறதுக்காண்டி எப்போதுமே காலைல கிளம்பி ஆஃபீஸ் ஒர்க் மாதிரி வேலைக்கு அவர் வீட்டுக்கு போயிடுவேன். எந்த படம் பண்ணாலும் என்ன டியூன் பண்ணாலும் எல்லாத்துலையும் நான் டம்மி வார்த்தை எழுதிட்டு உட்காந்துட்டே இருப்பேன். எதுக்குமே சலிக்க மாட்டேன், எந்த வேலையும் கிடையாது. காலைல இதை எடுப்பேன், ஹெல்மெட்டு போடுவேன், இன் பண்ணுவேன், பைக்கில் போவேன், வீட்டில் உட்காருவேன். மத்தியானம் ஒரு கொஞ்சம் தயிர் சாதம் கொடுப்பாரு. அவர் டியூன் பண்ண டியூன் பண்ண எழுதுறது தான் எனக்கு வேலை. அப்படி நாங்கள் வந்து அந்த தொடர்பு இருந்துச்சு. அப்படி இருக்கும் பொழுது ரகுமான் சாருடைய சசி ஸ்டுடியோன்னு ஒரு ஸ்டுடியோ, அப்போ உட்காந்து நாங்கள் டியூன் பண்ணிட்டு இருக்கும்போது தான் சேரன் சார் உள்ளே வர்றாரு. முதல் சந்திப்பு அவர்கிட்ட அறிமுகப்படுத்துறாரு. சார், இவர் வைரமுத்துகிட்ட இருந்தவர் சார், புதுசாக பாட்டு எழுத ட்ரை பண்ணிட்டு இருக்காரு சார், ஒரு பாட்டு கொடுக்க முடியுமா அப்படின்னாரு. அப்போ அவர் சொன்னார், இந்த படத்தில் கொடுக்க முடியாது, அதாவது பாண்டவர் பூமி, இந்த படத்தில் கொடுக்க முடியாது, ஒரு பெரிய கவிஞருக்கு மொத்த பாட்டு எழுதுறாரு, இந்த படத்தில் எங்களுக்கு டம்மி எழுதுறதுக்கு நீங்கள் கூட இருங்க அப்படிங்கும்போது எனக்கு அதுவே சினிமாக்குள்ளே கிடைச்ச மிகப்பெரிய வாய்ப்பு. அந்த படம் முழுக்க அவர் கூட வேலை பார்க்க போகிறோங்கிற ஒரு எண்ணத்தில் உள்ள பயணப்பட்டது. காலப்போக்கில் பல்வேறு சூழல்கள், அதை சொன்னால் ஒரு இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் ஒரு அழகான ஒரு கதை சொல்லலாம், படம் பண்ணலாம். அதையெல்லாம் மீறி அந்த படத்தில் எல்லா பாட்டுமே எழுதுகிற ஒரு வாய்ப்பு எனக்கு அங்கே ஆரம்பிச்சது. இயக்குனர் சேரன் கூட அந்த தொடர்பு, அதோடைய தொடர்ச்சி தான் ஆட்டோகிராஃப்.